வர்ற தேர்தல் 2024 ஒவ்வொரு மாநிலத்திலும் யாரெல்லாம் வலுவானவர்கள் என்று கணக்கெடுக்குது. அடுத்தடுத்த கட்டம் போகுது. அமைச்சர்களை கைது பண்றாங்க சில மாநிலங்கள்ல, அப்படியே முதலமைச்சரை கைது பண்ணியிருக்கிறாங்க. நீதிமன்றம், சட்டம், இங்க இருக்கிற காவல் அமைப்புகள், நீதி அமைப்புகள் எல்லாத்தையும் பேக்கெட்ல போட்டாச்சு. நான் சொல்றவனை அரெஸ்ட் பண்றது இடியோடைய வேலை, நான் சொல்ற வீட்டுல சோதனை போடுறது ஐடியோடைய வேலை, நான் பேசுறவன் மேல கேஸை போட்டு அவனை உள்ள தள்ளுறது சிபிஐ வேலை. அப்ப மின்சாரத்தை வச்சு தாக்கியிருக்காங்க, எலக்ட்ரிக் ஷாக் கொடுத்து அந்த பிள்ளைங்களை நிலக்குலைய வச்சிருக்காங்க, அடிச்சு அந்த பிள்ளைங்களை குற்றுயிரும் கொலையுருமா போட்டிருக்கிறாங்க. அதோட உண்மை கண்டறியும் சோதனையில கூட நீ இதைத்தான் பேசணும் திரும்ப திரும்ப வலியுறுத்திட்டு இருக்கிறாங்க. நாலாதான் 70 பேப்பர்ல ஒவ்வொரு ஆள்கிட்டையும் வெத்து பேப்பர்ல கையெழுத்து வாங்கியிருக்காங்க. என்ன வேணாலும் ஃபில்அப் பண்ணிப்பான். வணக்கம் தோழர்களே. நாடு முழுவதும் எதிர்கட்சியா இருக்கிற கட்சிகள் மீதும் எதிர்கட்சி தலைவர்கள் மீதும் மாநிலங்களில் வலுவாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிற எதிர்கட்சிகளின் மீதும் குற்றச்சாட்டுகளை சொல்லுவதன் மூலமாக பொய்யாக இடியை அனுப்பி, இன்கம் டாக்ஸை அனுப்பி, வழக்குகளை புனைந்து கைது செய்து அவர்களுக்கு எந்த விதமான ஜாமீனும் கிடைக்க முடியாம பார்த்து கொண்டு அவர்களை ஜெயிலில் வச்சுட்டு இங்க ஒன் மேன் ஆர்மியா நின்றுட்டு ஆடிட்டு இருக்கு மோடி கும்பல். வர்ற தேர்தல் 2024 ஒவ்வொரு மாநிலத்திலும் யாரெல்லாம் வலுவானவர்கள் என்று கணக்கெடுக்குது. கணக்கெடுத்து மொத்தமா முடிச்சுக்கிட்டு இருக்கு. மிக சமீபத்துல ஜார்க்கண்டினுடைய முதலமைச்சரை கைது பண்ணியிருக்கோம். அடுத்தடுத்த கட்டம் போகுது. அமைச்சர்களை கைது பண்றாங்க சில மாநிலங்கள்ல, அப்படியே முதலமைச்சரை கைது பண்ணியிருக்கிறாங்க. ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஹேமந்த் சோரன், சிபு சோரனுடைய மகன் அவர், ஹேமந்த் சோரனை கைது பண்ணியிருக்கிறாங்க நேற்று. அதோட பார்த்தீங்கன்னா நீங்க இன்னொரு விஷயம் நடக்குது. நாடாளுமன்றத்துக்குள்ள கலர் வண்ண புகை குண்டுகளை வீசி ஒரு கவன ஈர்ப்பு தாக்குதலை நடத்தினாங்க ஒரு 5-6 பசங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். 6 பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. அந்த 6 பேரையும் அந்த பொண்ணை தவிர, அந்த நீளத்தை தவிர மற்ற எல்லாரையும் சித்திரவதை செய்திருக்கிறார்கள் ஜெயிலில். எதிர்கட்சியினுடைய பெயரை சொல்லி, சில கட்சிகளுடைய பெயரை சொல்ல சொல்லி, சில கட்சி தலைவர்களினுடைய பெயரை சொல்லும்படியாக சித்திரவதை செய்து மின்சாரம் ஏற்றியிருக்கிறார்கள் என்று நீதிமன்றத்தில் அவங்க கதறி இருக்கிறாங்க. அப்ப என்ன நடந்துட்டு இருக்கு நாட்டுக்குள்ளன்னு பாத்தீங்கன்னா, எல்லா எதிரிகளையும் ஒழிப்பது. சட்ட ரீதியாக இங்க எந்த வேலையும் நடக்காது. நீதிமன்றம், சட்டம், இங்க இருக்கிற காவல் அமைப்புகள், நீதி அமைப்புகள் எல்லாத்தையும் பாக்கெட்ல போட்டாச்சு. எல்லாமே மோடிக்கு காவலாளியாக உட்கார்ந்துருக்கிறாங்க எல்லா அமைப்புகளும். மொத்தமா நாட்டில் இருக்கிற எல்லா அமைப்புகளையும் உடைச்சு செதைச்சு அதனுடைய நீதி நேர்மை எல்லாத்தையும் காலி பண்ணியாச்சு. நான் சொல்றவனை அரெஸ்ட் பண்றது இடியோடைய வேலை, நான் சொல்ற வீட்டுல சோதனை போடுறது ஐடியோடைய வேலை, நான் பேசுறவன் மேல கேஸை போட்டு அவனை உள்ள தள்ளுறது சிபிஐ வேலை. அப்படி போயிட்டு இருக்கு துரிதமான வேலையா. ஜார்க்கண்ட்ல பழங்குடிகளினுடைய தலைவனா சிபுசோரன் வளர்ந்து வந்து அந்த மாநிலத்தை கைப்பற்றி வலுவாக ஆட்சி அமைச்சிருக்கிறவங்க யாரு அப்படின்னா ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அப்படின்ற ஒரு பெரிய கட்சி. இப்ப ஆட்சி செய்பவரா முதலமைச்சராக இருப்பதா ஹேமந்த் சோரன். இவர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இவர் வந்து நிலத்துல வந்து ஊழல் பண்ணிட்டாரு, நில மோசடி ஊழல் பண்ணிட்டாரு, பண பரிமாற்றம் பண்ணிட்டாரு. இவனுங்க பண பரிமாற்றம் பண்ணி கோவணம் கூட இல்லாத நம்ம ஊர் தாத்தாமார்களுக்கே இடியில நோட்டீஸ் அனுப்புனதுல இருந்து தெரியும் உங்க லட்சணம் என்னன்னு. அதனால இவங்க பணம் பரிமாறிட்டாங்க, பணத்தை வந்து நிறைய இல்லீகலா சம்பாரிச்சிட்டாரு. இப்படி பல கேஸை போட்டு எதுக்குமே ஆதாரம் இல்லாத போது இடியில இருந்து திரும்ப திரும்ப அவருக்கு சம்மன் அனுப்புறாங்க. சம்மன் அனுப்பி அவர் போகல. போன 20ஆம் தேதியிலிருந்து அவர்கிட்ட நேரடியாகவே விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு கடைசியா வந்து அவரை கைது பண்றாங்க. இத்தனைக்கும் அவங்க கிட்ட எந்த விதமான டாக்குமெண்ட்ஸும் கிடைக்கல, எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை. ஈடிக்கு தேவை ஆதாரம் இல்லை. எதிரியா ஒருத்தரை மோடி கை காமிச்சா போதும், அவங்க எந்த குற்றமும் செய்யாதவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கள தூக்கி உள்ள போடணும். ஏன்னா இங்க நீங்க பாத்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஆட்சியை நடுங்க வச்சுட்டு இருக்காங்க. அவருடைய ஆட்சியை கலைக்கிறதுக்கு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கு இந்த கும்பல். அரவிந்த் கெஜ்ரிவால்ல துணை முதலமைச்சராக இருந்தவர் அவர் மணிஷ் சிசோடியா, அவரை தூக்கி ஜெயில போட்டு இன்னைக்கு வரையும் 1.5 வருஷம் ஆக போகுது, இன்னைக்கு வரையும் அவர் வெளியே விடல. ஏன்னா அந்த கட்சியில அவர் வலுவான தலைவர். நேத்து பஞ்சாப்ல ஒரு மாநகர மேயர் தேர்தல் அவ்வளவு பெரிய ஊழலை பண்ணியிருக்காங்க, கேடுகட்டத்தனத்தை பண்ணியிருக்கிறாங்க. அப்படியே தமிழ்நாட்டுக்கு வந்தீங்கன்னா இங்க பலரையும் கைது பண்றதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. இங்க நீதிமன்றங்களை வச்சுக்கிட்டு இங்க உள்ள விசாரிக்கணும்ன்ற போர்வையில இங்க பலரையும் கைது பண்றதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. ஏற்கனவே செந்தில் பாலாஜி கைது, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு உள்ள இருக்கிறாங்க. ஏன் கொங்கு நாட்டு பகுதியில செந்தில் பாலாஜி ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி வச்சிருந்தாரு, ஒரு பெரிய ஜனக்கூட்டத்தை தனக்கானதா கட்டமைச்சிருந்தாரு. அது திமுகவுக்கு மிகப்பெரிய வலுவான ஒரு சூழலா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு என்ன அப்படின்னா அவரை தூக்கி உள்ள வச்சுட்டு கொங்கு மண்டலத்தை காவி மண்டலமா மாத்தணும் அப்படின்றதுக்கான வேலையை பாக்குறாங்க. இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் வேலை நடந்துட்டு இருக்கு. தெலுங்கானாவில் அவருடைய முதலமைச்சராக போன முதலமைச்சராக இருந்த சந்திரசேகர் ராவ் அவருடைய மகளை இடியில போட்டு அவங்கள வந்து சிபிஐ விசாரிச்சுக்கிட்டே கிடக்கு. இப்படி என்னென்னமோ வழக்கு ஓடிட்டு இருக்குங்க. இந்தியாவில் இருக்கிற எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் மிரட்டப்படுகின்றன, மாநிலங்கள் எல்லாம் கலைக்கப்படுகின்றன, அரசியல் கட்சிகள் உடைக்கப்படுகின்றன, இவர்களெல்லாம் சிறைக்கு அனுப்பப்படுறாங்க. இவங்களுக்கு யாருக்குமே ஜாமீனே கிடைக்க முடியாத அளவுக்கு நீதிமன்றத்தை தன் கட்டுக்குள்ள வச்சிருக்கு இந்த கும்பல்.
இப்ப கடைசியா என்னன்னா, ஹேமந்த் சோரன் அவர் ஜெயிலுக்கு கைது பண்ண போறாங்கன்ற தகவல் அவருக்கு வந்துருச்சு. வந்தோடனே ஒரு காணொலியில மக்கள்கிட்ட பேசுறாரு. என்ன பேசுறாரு? விசாரணையின் முடிவில் இடி என்னை கைது செய்யலாம், ஆனால் அதற்கெல்லாம் பயப்பட போறான்னு நான் இல்லை, ஏன்னா நான் சிபு சோரனுடைய மகன். ரெண்டாவது, தொடர்ந்து மோடியுடைய ஆட்சியில சாமானிய மக்கள், எளிய மக்கள், தலித்துகள், பட்டியல் பழங்குடிகள் எல்லாரையுமே வந்து வன்கொடுமை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு எதிரான மிகப்பெரிய போராட்டத்தை நாம் கையில் எடுக்கலைன்னா இங்க எதுவுமே சாத்தியம் இல்லாம போகும்னு அவர் அப்பதான் பேசியிருக்காரு. மக்கள் இந்த காணொலியை கேட்டு கதறிட்டு இருக்கிறாங்க. அந்த ஊர்ல பழங்குடி இனத்தை சேர்ந்தவர்களை அவமானப்படுத்துறாங்கன்னு இவர் கேஸ் போடுவேன்னு நிக்கிறாரு. இவருடைய டெல்லி வீட்டுல ஒரு BMW காரும் 36 லட்சம் ரூபாயும் கைப்பற்றப்பட்டதா இடி சொல்லுது. அவர் அது பொய்ன்றாரு, நாங்க பணமே வைக்கல, அந்த சொகுசுக்காரு என் காரே கிடையாது அப்படின்னு இவர் வாதாடுறாரு. ஆக எதை வேணாலும் நடக்கலாம், என்ன வேணாலும் நடக்கும். அவங்களே எல்லாத்தையும் வச்சுட்டு வந்து நம்ம ஊர்ல ஜெயலலிதா அம்மா ஒரு பொண்ணை கைது பண்ணாங்களே, அவங்களே கஞ்சா வச்சு கஞ்சா வழக்கில் அந்த பொண்ணை கைது பண்ணாங்க, ஞாபகம் இருக்குங்களா? அது மாதிரி என்ன வேணாலும் செய்வானுங்க இந்த கும்பல். அதுல ஒண்ணுதான் இப்போ ஒரு மாநிலத்தினுடைய, ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய முதலமைச்சரை கைது பண்ணி உள்ளதள்ளி இருக்கிறான். அங்க மிகப்பெரிய கலவர பூமியா ஜார்க்கண்ட் மாறி இருக்கு. காவிகள் வந்த காலை ஒடிச்சு விட்டுருவோன்னு அந்த மக்கள் கடும் கடுப்புல உட்கார்ந்துருக்கிறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்மளையெல்லாம் அதிர்ச்சிக்குள்ளாக்குனதுதான் இந்த நாடாளுமன்ற தாக்குதல். நாடாளுமன்ற தாக்குதல ஆயுதங்களோட வெளியேறின தாக்குதல் போனாங்க. ஆனா புதிய நாடாளுமன்ற கட்டடத்துல பாதுகாப்பே கிடையாது. ரெண்டு சின்ன பசங்க ஒரு பாசை வாங்கிட்டு மேல இருந்து குதிச்சு அவங்க பாட்டுக்கு ஓடுறானுங்க எம்பிக்கள் இருக்கிற பக்கம். இதை பார்த்து எம்பிக்களே பயந்து போய் ஓடி போய் அவங்களே பிடிச்சி, அதுல ஒரு எம்பி கொஞ்சம் சுதாரிப்பான ஆளு, பட்டுன்னு அவனை பிடிச்சோடனே அவன் கையில இருந்த பேப்பரை பிடிங்கிட்டாரு. என்ன பேப்பரை? உன்னை யாரு கூப்பிட்டது, உனக்கு யாரு வாய்ப்பு கொடுத்தது, இங்க வர்றதுக்கு உனக்கு கையெழுத்து போட்டது யாரு அப்படின்னு பார்த்தா அது வந்து ஒரு பிஜேபி எம்பி. நல்ல வேளை பிஜேபி எம்பி, வேற காங்கிரஸ்லயோ communist லயோ வேற இயக்கத்தை சேர்ந்தவர்களோ யாரோ ஒரு கடிதம் எழுதி கொடுத்து நம்ம ஊர் பையன் கொடுத்துருந்தாங்கன்னா இந்நேரம் அந்த கட்சியவே தேச துரோக கட்சியா மாத்திருப்பானுங்க. ஆனா கையெழுத்து போட்ட பிஜேபி அப்படியே கமுக்கமாயிட்டாங்க. மோடியெல்லாம் செத்தமாமா கிடக்குறாரு, அதை பத்தி பேசவே இல்லை. சரி, அது இருக்கட்டும். இப்ப என்ன ஆகி போச்சுன்னா 6 பேரை கைது பண்றாங்க. அதுல எல்லாருமே பட்டதாரிகள், எல்லாரும் போராட்டங்கள்ல ஈடுபடக்கூடிய சாதாரண மனுஷங்களா இருக்கிறவங்க. அதுல வாத்தியாரா இருக்கிற ஒருத்தர்லாம் அந்த ஊருக்கே நல்லது செஞ்சு சாமானிய மக்களுக்கு டியூஷன் எடுத்து இலவசமா எல்லா வேலையும் செய்யற ஒரு வாத்தியார், அவரா அரெஸ்ட் ஆகி உள்ள உட்காந்துருக்காரு. இப்ப பிரச்சனை என்ன அப்படின்னா, இவர்களை எல்லாம் ஜெயில வச்சு சித்திரவதை பண்ணுது மோடி அரசு. மோடி அரசு சித்திரவதை பண்ணுது அவங்கள. அவங்க மேல மின்சாரத்தை பாய்ச்சுது, அவங்க கிட்ட வெத்து பேப்பர்ல கையெழுத்து வாங்குது, அட்டி அட்டின்னு அடிக்கிறாங்க அந்த பசங்களை.
உண்மை கண்டறியும் சோதனையில கூட அவங்கள போட்டு பாடாப்படுத்தி இருக்கிறாங்க. எதிர்கட்சி தலைவர்களுடைய பேரை சொல்லு, இல்லைன்னா உன் மேல மின்சாரம் பாய்ச்சுவேன். எதிர்கட்சி கட்சிகளுடைய 2-3 கட்சிகளுடைய பேரை சொல்லு, இல்லைன்னா உன் மேல மின்சாரம் பாய்ச்சுவேன். அந்த பசங்க சொல்ல மாட்டேன்றனால அந்த பசங்க மேல மின்சாரம் பாய்ச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு ஆளுகிட்டையும் 70 பேப்பருக்கு மேல வெறும் பேப்பர்ல கையெழுத்து வாங்கியிருக்கு போலீஸ், டெல்லி போலீஸ். இது எவ்வளவு பெரிய அராஜகம், அயோக்கியத்தனம். என்னுடைய நியாயமான கோரிக்கைக்காக அவன் தேர்ந்தெடுத்த வழி வேணா தப்பா இருக்கலாங்க. அந்த பையனை அடிச்சு எதிர்கட்சி மேல பழி போட சொல்றது எவ்வளவு கேவலமான செயல். உண்மை கண்டறிகிற சோதனையில கூட போய் நீ இவங்க பேரை சொல்லு, நீ இந்த தலைவர் பேரை சொல்லு, இந்த கட்சி பேரை சொல்லு அப்படின்னு போட்டு அவங்களுக்கு நெருக்கடி கொடுத்துருக்குறாங்க. அப்ப மின்சாரத்தை வச்சு தாக்கியிருக்காங்க, எலக்ட்ரிக் ஷாக் கொடுத்து அந்த பிள்ளைங்களை நிலக்குலைய வச்சிருக்காங்க, அடிச்சு அந்த பிள்ளைங்களை குற்றுயிரும் கொலையுருமா போட்டிருக்கிறாங்க. அதோட உண்மை கண்டறியும் சோதனையில கூட நீ இதைத்தான் பேசணும் திரும்ப திரும்ப வலியுறுத்திட்டு இருக்கிறாங்க. நாலாதான் 70 பேப்பர்ல ஒவ்வொரு ஆள்கிட்டையும் வெத்து பேப்பர்ல கையெழுத்து வாங்கியிருக்காங்க. என்ன வேணாலும் ஃபில்அப் பண்ணிப்பான் போலீஸ். இப்ப இந்த பிள்ளைங்க நீதிமன்றத்துல ஆஜராகிறாங்க. டெல்லி பாட்டியாலா நீதிமன்றத்துல இந்த பிள்ளைங்க ஆஜராகிறாங்க. ஆஜரானா அங்க நீதிமன்றத்தின் முன்னாடி நின்று கதறாங்க பசங்க, எங்களுக்கு வந்து பாதுகாப்பே இல்லை ஜெயில்ல, எங்களை வந்து குற்றத்தை வந்து வேற ஒருத்தர் மேல சுமத்த சொல்லி கட்டாயப்படுத்துறாங்க இங்க இருக்கிற காவலர்கள். அவங்க சில பேர்களை சொல்ல சொல்லி, எதிர்கட்சியில இருக்கிற தலைவர்களை சொல்ல சொல்லி, அவங்க பேரையும் கட்சியும் சொல்ல சொல்லுங்க அப்படின்னு கட்டாயப்படுத்துறாங்க. நீதிமன்றத்துல வந்து அந்த பசங்க சொல்றாங்க. நீதிமன்றமே அதிர்ச்சி ஆயிடுச்சுங்க. அப்ப மோடி அவர்களுடைய வேலை என்ன? மோடி அவர்களுடைய அரசியல் என்ன? திட்டமிட்டு எதிர்கட்சிகளை காவு வாங்குவது, திட்டமிட்டு வலுவான கட்சிகளை உடைப்பது, இந்தியாவை நாசகர காடாக மாற்றி இருக்கு இந்த கும்பல். இந்தியாவை ஒண்ணுமே இல்லாத கும்பல் மாத்திட்டு இருக்கு. இது சிக்கிட்ட சின்ன பசங்களை போட்டு சதைச்சுக்கிட்டு இருக்கு. இவங்க மூலமா ஏதாவது ஆதாயம் தேடலாமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கு. நீதிமன்றங்கள் அமைதியாக கைகட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. இந்த நீதிமன்ற பாட்டியாலா நீதிபதி, நீதிமன்றத்தின் நீதிபதி உடனே டெல்லி காவல்துறை அமைச்சர் அழைச்சு எனக்கு வந்து அறிக்கை சமர்ப்பிக்குங்க, இது என்னன்னு விசாரிச்சு எனக்கு அறிக்கை சமர்ப்பிக்கணும்ன்றாங்க. உடனே இவங்க அறிக்கையை அப்படியே சமர்ப்பிச்சு உண்மை அப்படியே சொல்லிடுவாங்க பாரு. ரொம்ப கேவலமா இருக்குங்க. இது ஒரு ஜனநாயக நாடுன்றத சொல்லவே அசிங்கமா இருக்கு, கேவலமா இருக்கு. இந்த நாட்டினுடைய பிரஜைன்னு சொல்றதுக்கே அசிங்கப்படுறோம்.